தகப்பனுடைய அரவணைப்பில் இருந்த தொட்டு இது வயலுக்கும் போனது கிடையாது, வயலில் வேலை செஞ்ச பழக்கம் இருக்கிற மாதிரியும் தெரில. இல்லை அந்த அனுபவத்தை வச்சாவது ஒரு குடியானவங்ககிட்ட போய் வயல் வேலையாவது செய்யலாம். இவன் போய் பண்ணிக்கு இப்போ பண்ணிக்கிட்ட வேலை செய்கிற அளவுக்கு போயிடுச்சு இந்த மனுஷன், இந்த பையன், மகன் இளையகுமாரன். ஏன் சுத்தமாக தெரில. காசு மொத்தமாக செலவு பண்ணுற பிள்ளைங்கள சில பேரண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க, பரவாயில்ல இது அப்பநாட்ட கஞ்ச பையனா இல்லை, நல்ல தாராளமாக செலவு பண்ணுறேன்னு. ஆஹா, கல்லறை கட்டி கொண்டிருக்கிறான் பையன், தனக்கு தானே சமாதி கட்டி கொண்டிருக்கிறான். தவ தவறான வளர்ப்பு. இளம் வயசில் ரொம்ப சிக்கனமான சிக்கனவாதின்னு பேர் எடுத்தாக்கா பின்னாட்கள் செழிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. மனதை முத அடக்கி ஆண்டாதான் உங்களுக்கு சிக்கனம் என்ற காரியமே வரும். மனம் விரும்பும், தேவைக்கு தேவையில்லாததையும் விரும்பும், தேவையை உயர் ரகத்தில் விரும்பும். அதான் சொல்கிறேன்னே, குக் பண்ணி சாப்பிட்றது போய் புக் பண்ணி சாப்பிட்டா என்ன வருது யோசித்து பாருங்க. உணவு செலவுலேருந்து ஆரம்பிக்குது உணவு செலவிடுதல். வேதம் என்ன சொல்லுது பாருங்க, ஒன்று கொரிந்தியர் எட்டு எட்டு, போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது, எண்ணத்தினால் எனில் புசிப்பதினால் நமக்கு ஒரு மேன்மையும் இல்லை, புசியாதிருப்பதினால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. இது என்னென்னா அடிப்படை ஆகாரத்தை விட மேலே போயிடும் பட்ஜெட்டு. இது வந்து ஒரு விழா, ஆயுசுக்கு செய்கிற விழா வேறு. என்ன அதுவும் நான் உங்களை இஷ்டத்தை விட்டுறேன், நான் அதிலெல்லாம் நான் தலையிடல. சில பேர் வெள்ளி விழா, சில பேர் பொன் விழா, சில பேர் பவள விழா, இதெல்லாம் மெமரிஸ். என்ன நான் சொல்கிற டெய்லியே விழா கொண்டாடுவோம். சில பேர் கையில் காசு இருக்குனாக்கா அவங்க வீட்டில் கறி குழம்பு வாசம் வரும், பூரணமாக செலவு பண்ணிவிடுவாங்க. இதை பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் உங்களுக்கு பொருளாதாரம் வருதுன்றப்போ நீங்கள் தப்பான மார்க்கத்தில் இருக்கிறீங்க. இதில் தான் தேவநாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நஷ்டவாதிகளாக, கஷ்டம் கொடுக்குறலாகவும் மாறிடுவாங்க, பொய்யராக மாறிடுவாங்க, கபடஸ்தர்களாக தெரிவிக்க ஒரு திருட்டு பேரும் உங்களுக்கு வந்துடும். பொய்யர், நீங்கள் ஒரு பெரிய ஒரு மோசக்காரன்ற பேரில் வந்துடுவீங்க. உங்கள் முப்பது நாளுக்குள்ளே உங்கள் கையில் இருக்கிற வருமானம் உங்கள் உணவுக்கோ உங்களுடைய அடிப்படை தேவைகளுக்குள்ளே வரணும். வராமல் நீங்கள் எப்போ நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்களோ அப்பொழுது வாழ்க்கை சரியில்லை ஐயா. I am sorry, this is fact. குறைவு வந்திருக்குன்னு அர்த்தம். அதுவும் உணவுக்கு உணவுக்கு நீங்கள் கடன் வாங்கி, நீங்கள் மளிகை சாமான கடன் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா உங்களுடைய திசை சரியில்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து தனிப்பட்ட விஷயம் இல்லை, இது சபை வந்து வளரணும், ஜனங்க நீங்கள் நல்லா வளரணும், உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கணும். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பொழுது